ரோடுக்கு என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுங்கள் சார். இது என் வண்டி T N zero five C D two zero nine five. வண்டிக்குள்ளே தான் லோடு இருக்குது. ஸ்கூல் புக்ஸ் எடுத்துகிட்டு போகிறேன். லைசன்ஸ் இருக்குது, யூனிஃபார்ம் இருக்குது, பேட்ச் இருக்குது, ஆர்சி இருக்குது, எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. சார் ஏதோ அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாரு. அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்னன்னு சொல்லிட்டு சாரை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்கள். இதை வந்து நான் கமிஷனர்கிட்டையும் ஐஜிக்கிட்டையும் ரிப்போர்ட் பண்ணுறேன். Sir, obstruction, what is mean by obstruction?
சொல்கிறேன் sir.
Tell me.
சரி,
Your name sir?
Jaishankar.
Your name sir?
Jaishankar.
Could you please show your I D card?
Licence கொடுங்க, Licence கொடுங்க,
Could you please show your I D card? Could you please show your I D card?
Licence கொடுங்க sir.
You please show me your I D card.
நீங்கள் licence கொடுங்க, licence கொடுங்க, Licence கொடுங்க, லைசன்ஸ் கொடுங்க.
You show you, you show me your I D card sir. நீங்கள் ஐடி கார்டு காட்டுங்க. நீங்கள் ஐடி கார்டு காட்டுங்க.
நீங்கள் லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நீங்கள் போலீஸ் தான், நான் எப்படி நம்புறது? நீங்கள் ஐடி கார்டு காட்டுங்க.
நீங்கள் லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நான் காட்டுறேன். லைசன்ஸ் டோருக்கு நான் காட்டுறேன்.
நீங்கள் டிரைவர் எப்படி நம்பர்?
தோ இது வந்து என் ஆர்சி, இது என் லைசன்ஸு.
லைசன்ஸ்
நீங்கள் காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுங்க.
நீங்கள் காட்டுங்க சார், நான் நம்பணும்ல.
லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
இதை உங்களுக்கு காட்டுறேன்ல, நீங்கள் காட்டுங்க. உங்கள் ஐடியா காட்டுங்க.
கொடுங்க.
உங்கள் ஐடியா காட்டுங்க சார். நான் ஏன் காட்டணும்? உங்கள் ஐடியா காட்டுங்க. நான் தான் காட்டிட்டேன்.
நீங்கள் போகிறாங்க.
நீங்கள் போடுங்க சார். நீங்கள் என்ன கேஸ் போடுறீங்களோ நான் அப்படியே இதை வந்து சேனலில் கொடுப்பேன். நீங்கள் என்ன டீட்டெயில் சொல்லுங்கள்.
ரெக்கார்டு நான் ரெக்கார்டு கேட்குறேன், கொடுங்க மாட்டேன்.
இல்ல வந்து ரெக்கார்டு நான் தோ காட்டுறேன். தோ இருக்கு ரெக்கார்டு.
ரைட், ஓகே.
ஏதோ சார் கிட்ட தோ ரெக்கார்டு இருக்கு.
அந்த கேஸ் அந்த கேஸ் போடல சார். கொடுங்க லைசன்ஸ்.
நீங்கள் உங்கள் ஐடி காட்டுங்க, நான் உங்கள் ஐடி காட்டுங்க, நான் தரேன்.
ரெக்கார்டு ஆடுங்க, வண்டி ரெக்கார்டு ஆடுங்க. என் ஐடி கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
உங்கள் ஐடி தோ இருக்கு சார். எனக்கு இருக்கு. As a public I have all rights.
என் அதிகாரம் கிடையாது. கொடுங்க.
As a public I have all rights.
Right sir, கொடுங்க.
ஆமாம், நீங்கள் காட்டுங்கன்றேன்.
லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ் லைசன்ஸ் கேட்குறேன், லைசன்ஸ் கேட்குறேன்.
நீங்கள் போலீஸ் நான் எப்படி நம்புறது? நீங்கள் காட்டுங்க. நீங்கள் காட்டுங்க சார்.
நம்ப வேணாம், கேஸ் போட்டு கொடு. நம்ப வேணாம்.
சார் நான் கட் பண்ண முடியாது சார். நான் இதை ரிப்போர்ட் பண்ணுவேன். என்ன க- என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு சொல்லுங்க. Let me நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு? இங்க பாருங்க. Valid R C, valid licence, valid insurance, load school book, load school book.
Record record கேட்க Record
அதுதான் கேளுங்க. எதுக்கு இப்போ எதுக்கு இப்போ ஐநூறுரூவா போடணுமாமே? இப்போ எது ஐநூறுரூவா போடணுமாமே? எதுக்கு போடணுமா?
ஏன் பேசுவாங்க?
எதுக்கு ஐநூறுரூவா போடணுமா? ஏன் என்ன காசு நான் மரத்துல காய்க்குது எனக்கு? நான் சொல்றேன், பொறுமையா சொல்றேன் சார்.
Record record
நான் எந்த லோடும் வயலேஷன் பண்ணல சார்ன்ற. இல்ல அப்ஸ்ட்ரக்ஷன் ஐநூறுரூவா போடணுன்றாரு.
record
எதுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன்? என்ன obstruction? What is mean by obstruction? Explain பண்ண சொல்லுங்க. நான் படிக்காத ஆளா?
record record
BSc maths degree holder. எட்டு வருஷம் பேங்க்ல வேலை பார்த்தவன். என் போதாத காலம் நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் சார்.
sir. Record கொடுங்க சார்.
நீங்க போலீஸ் முதல்ல நீங்க ரெக்கார்ட் தாங்க sir.
வண்டி ரெக்கார்டு தான், வண்டி ரெக்கார்டு கொடுங்க sir.
You tell me your record sir. நீங்க போலீஸ் உங்க ரெக்கார்டு காட்டுங்க சார். நான் காட்டிட்டேன். இதோ வீடியோலயும் இருக்கு. இதோ அந்த போலீஸ்காரர்கிட்ட சார் நீங்க போலீஸ்காரர் தானே?
சார் கொஞ்சம் வீடியோ வீடியோ
இந்தாங்க சார். நீங்க போலீஸ் தானே? இந்தாங்க ரெக்கார்டு பாத்துங்க.
கொஞ்சம் வீடியோ எடுங்க. அவர் கேட்டா ரெக்கார்டு கொடுக்க மாட்டாரு.
ஆ நீங்களும் எடுத்துங்க, தாராளமா எடுத்துங்க.
ரெக்கார்டு கொடுங்க.
நான் அப்படியே இன்ஸ்பெக்டர் உங்க உங்க உங்களுடைய மேலதிகாரி யாரோ அவங்க கிட்ட சொல்றேன்.
வீடியோ
நீங்க என்ன கேஸ் போட போறீங்களோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நான் என்ன வயலேஷன் பண்ணிட்டேன்?
இப்போ நீங்க ரெக்கார்டு காமிக்க மாட்டீங்க.
நான் ரெக்கார்டு காமிச்சாச்சு. என்ன காமிக்கல?
ரெக்கார்டு காமிக்கல.
காமிக்கலன்னா என்ன காமிக்கல?
கொடுங்க கொடுங்க.
இதோ காமிச்சாச்சு. உங்க கையில கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாம நான் எதுக்கு உங்க கையில ரெக்கார்டு கொடுக்கணும்?
சார் உங்க பேர் என்ன?
நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
உங்க பேர் என்ன?
செந்தமிழன், செந்தமிழன் போடுங்க. நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாம நான் எதுக்கு உங்ககிட்ட ரெக்கார்டு கொடுக்கணும்? என்ன கேஸ் முதல்ல எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இதில்? நீங்கள் இப்போ ஒழுங்காக ப்ராப்பராக கொடுக்கலன்னா நான் ஐஜி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
சார் அப்பா பேரு சார்.
உங்களுக்கு காசு கொடுக்குறது தான் சார் மெயின் வேலை.
சார் அப்பா பேர் சார்.
உங்களுக்கு காசு கொடுக்குறது தான் மெயின் வேலை.
சார் அப்பா அப்பா பேரு சார்.
நான் எதுக்கு உங்கள் அப்பா எங்கள் அப்பா பேர் சொல்லணும்?
வீடியோ வீடியோ
நான் எதுக்கு சொல்லணும்? நீங்கள் முதல்ல ஐடி கார்டே காட்டல.
அப்பா பேர் சார்.
நீங்கள் ஐடி கார்டே காட்டல சார்.
அப்பா பேர் இல்லையா?
நான் சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. அவர் என்ன கேஸ் போடுறாரோ பார்த்துக்கலாம். இதை நான் ரிப்போர்ட் பண்ணுவேன் சார் கண்டிப்பாக.